அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இன்று இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது சூரத்துன் நஸ்ருடைய அர்த்தத்தை தான். நஸ்ர் என்றால் உதவி என்று பொருளாகும்.
சூரத்துன் நஸ்ர் 110வது சூறாவாகும். இதில் மொத்தமாக 3 வசனங்கள் உள்ளன. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
இதா ஜாஅ வந்தால், நஸ்ரு உதவி, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய, வல் ஃபத்ஹ் இன்னும் வெற்றி. இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் நபியே உமக்கு அல்லாஹ்வுடைய உதவியும் மக்காவின் வெற்றியும் கிடைத்து, வரஐத்த இன்னும் நீர் பார்த்தால், நாச மக்களை, யதுஹுலூன நுழைபவர்களாக, ஃபீ தீனி மார்க்கத்தில், அல்லாஹ் அல்லாஹ்வுடைய, அஃப்வாஜன் கூட்டம் கூட்டமாக. வரஐத்தன் நாஸ யதுஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் மக்கள் கூட்டம் கூட்டமாக நுழைவதையும் நீர் கண்டால், ஃபஸப்பிஹ் துதித்து தூய்மைப்படுத்துவீராக, பிஹம்தி புகழை, ரப்பிக உம் இறைவனின், வஸ்தக்ஃபிர்ஹு இன்னும் அவனிடம் மன்னிப்பு கோருவீராக, இன்னஹு நிச்சயமாக அவன், கான இருக்கின்றான், தவ்வாபா மகா மன்னிப்பாளனாக. ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர்ஹு இன்னஹு கான தவ்வாபா. அதற்கு நன்றி செலுத்துவதற்காக உமது இறைவனை புகழ்ந்து துதி செய்து
அவனுடைய அருளையும் மன்னிப்பையும் கோருவீராக. நிச்சயமாக அவன் பிரார்த்தனைகளை அங்கீகரித்து மன்னிப்பு கோருதலையும் அங்கீகரிப்பவனாக இருக்கின்றான்.
இந்த சூறாவானது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மதீனா வாழ்க்கையில் அருளப்பட்டதாகும். இதற்கு சஹீஹான ஆதாரங்கள் உள்ளன. இந்த சூறாவின் மற்றும் ஒரு தனி சிறப்பு முழு அத்தியாயமாக இறங்கிய சூறாக்களில் கடைசி சூறாவாகும். மற்ற அனைத்து சூறாக்களும் சிறிது சிறிதாகவே அருளப்பட்டு ஒன்று சேர்க்கப்பட்டதுதான். ஆனால் சூரத்துன் நஸ்ர் முழுமையான சூறாவாகவே இறங்கியது. மற்றொரு சிறப்பு என்னவெனில், மாபெரும் முன்னறிவிப்பை மக்களுக்கு இந்த சூரா அறிவித்தது. அன்றைய மக்காவால் மதீனாவால் முஸ்லிம்களுக்கு ஒரு முன் அறிவிப்பை வழங்கிய சூறாவாகும்.
இந்த சூறாவை பற்றிய மேலும் சில விளக்கங்களை அடுத்த வீடியோக்களில் நாம் காணலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவை முழுமையான அர்த்தத்தை உணர்ந்து ஓதிட நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன்.